கிடைக்காத பாக்கியம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தாரே. அந்த ஆண்டவரை நினைத்து எல்லாரும் எழும்பி நிற்கிற எல்லாரும் தேவன் உங்களுக்கு முன்பாக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் பாராட்டின அன்பு, அந்த அன்பை நினைத்து பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு நல்ல கர்த்தர். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே, ஆண்டவர் எவ்வளவு அன்பாய், கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. தாகம் தாகம் என்றீர். ஆண்டவரே, எனக்காக நீர் ஏங்கி நின்றீரே, தாகத்தோடு என்னை பார்க்கிறீரே. தாகம், அந்த தேவன் உங்களை என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் தாகத்தோடு நிற்கிறார். உனக்காக எனக்காக ஆண்டவர் பாவங்களை சுமந்து நின்றாரே. அந்த தேவ பிரசன்னம் இறங்குற வேளை, ஆமாண்டவரே, எங்கள் பரிகார பலியானே, பாவங்கள் சுமந்தீர், எங்கள் பரிகார பலியா நீர். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே. ஆண்டவரை நோக்கி பாருங்க. என் உள்ளம், உங்க உள்ளம் உடைந்து போக வேண்டுமே. ஆமென் ஆண்டவரே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து அவர் அவங்க காயப்பட்ட பகுதியை பார்க்கிறார். அந்த காயத்திலிருந்து, ஆணிகளால் கடப்பட்ட அந்த காயத்திலிருந்து ஆண்டவர் நம்முடைய காயம், உங்க இதயத்தில் இருக்கிற காயத்தை பார்க்கிறார். அவர் நம்ம கண்ணீர் வடிக்கிறோம். நம்முடைய கண்ணீரை பார்க்கிறவர் எனக்காக உங்களுக்காக வேதனையில் கண்ணீர் வடிக்கிறாரே. காயங்களை பார்க்கிறேன் ஆண்டவரே, எனக்காக நீர் கண்ணீர் வடித்தீரே. ஆமென். எஸ் டேடி, காயங்களை பார்க்கிறேன். ஆமென்.
நீர் வடித்தீரே தூய திருரத்தமே. ஒரு தாயை போல நம்ம படுகிற பாடுகளை பார்த்து அவர் துடித்து போனாரே. ஆமாண்டவரே, தூய அந்த ஆண்டவர் இயேசுவின் ரத்தம், அது புனிதமான ரத்தம். இப்ப துடித்துக் கொண்டிருக்கிற உங்கள் உள்ளத்தை அவர் கழுவி கொண்டிருக்கிறார். ஒரு முறை கூட ஆமென். தூய அந்த பரிசுத்தமான ரத்தம் உங்களை கழுவி கொண்டு இருக்கிறதுங்க. உங்கள் காயங்களை கழுவி கொண்டிருக்கிறது. உங்கள் கவலைகளை எடுத்து போடுகிறது. ஒரு முறை கூட தூய ஆண்டவரே, எங்கள் பாவங்களை அந்த ரத்தம் எடுத்து போட்டதே. துடிக்கும் தாயுள்ளமே அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அணைக்கும் கரங்களில் ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் அணைத்துக் கொண்டிருக்கிற அந்த கையை பாருங்க. அந்த ஆணிகளால் கடவப்பட்ட அந்த காயத்தை பார்க்கிறீர்களா? அந்த ஆணிகள் நினைத்து பாருங்க, நம்முடைய நெஞ்சம் உருகுங்க. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி. ஒரு முறை கூட அணைக்கும் கரங்களிலே ஆமென். ஆணிகளா என்னை அணைத்துக் கொண்டிருக்கிற அந்த கரங்கள் நினைச்சு பார்க்கிறேன், நினைச்சு பார்க்கிறேன். ஆண்டவரே, என் உள்ளம் உருகுதப்பா, என் உள்ளம் உருகுதப்பா, என் நெஞ்சமே உடைந்து போகிறதப்பா. அதை நினைத்து பார்க்கிறேன். இயேசு சிலுவையில் தொங்கினதை என் நெஞ்சம் உருகிக் கொண்டிருக்கிறது. உருகுதப்பா. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி என்னை அணைக்கும். நம்மை அணைத்திருக்கிற கரங்களை நோக்கி பாருங்க. அது எத்தனை ஆணிகள் காயங்கள் பட்டிருக்கிறது உன் தேவையை சந்திப்பதற்காக. ஆமென். நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதப்பா. அதை நினை அதை நினைச்சு பார்க்கிறேன் ஆண்டவரே, என் நெஞ்சமெல்லாம் உருகி கரைந்து போகிறதே.
அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. நெஞ்சிலே ஓர் ஊற்று. ஆண்டவரே, அந்த பக்தர் கொடியவர்கள் நெஞ்சிலே ஈட்டியை குத்தி ரத்தமும் தண்ணீரும் சுரந்து வருகிறது. எனக்காக எத்தனை பாடுகள் ஆண்டவரே. நான் எங்கள் நெஞ்சம் மகிழும்படி உங்கள் நெஞ்சம் குத்தப்பட்டு ரத்தமாய் வடிகிறதே. மனிதர்கள் மூழ்கணுமே. ஆண்டவரோடு கூட சேர்ந்து ஒரு மறுரூபத்தை அடையும்படி, நாம் தேவனுடைய மகிமையில் பிரவேசிக்கும்படி. ஆமென். மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே. ஒரு முறை கூட நெஞ்சிலே ஓர் ஊற்று நதியாய். அந்த ஊற்று எப்படிங்க ஈட்டியால் குத்தப்பட்டவுடன் ரத்தம் தண்ணீரும் சுரந்து வருகிறதே. ஆமாண்டவரே, நதியாய். எல்லாரும் கர்த்தரை பாருங்க. மனிதர்கள் மூழ்கணும், மறுரூபமாகணுமே. ஏ மனிதர்கள் மூ ஆண்டவருடைய மகிமைக்குள்ள மனிதர்கள் மூழ்கும்படியாக, தேவ பிரசன்னத்துக்குள் மனிதர்கள் மூழ்கும்படி. ஆமென். சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்பு முனையே, அந்த சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்பு முனை. இதான் உண்மை. அந்த சிலுவையை நோக்கி பார்ப்பதால் நமக்கு ஒரு திருப்பு முனை, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட், நம்முடைய பஞ்சம் நீக்கப்படுகிறதுங்க, உங்க வறுமை நீக்கப்படுகிறது. ஆமென். சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்பு முனை. எனக்காய் சிலுவையில் இரத்தம் சிந்தி எந்த பாவம் கழுவினீரே. எனக்காய் சிலுவையில் நீர் மரித்து எந்த பாதையை திருப்பினீரே. அந்த சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்புன உண்மை ஆண்டவரே. ஆமென். சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்பு முனை. அந்த சிலுவையே சிலுவையே என் வாழ்வின். ஆண்டவர் இயேசு சிலுவையில் ரத்தத்தை சிந்தியதனால் இன்று அந்த நாளை நினைத்து பார்க்கிறோம். அவரோடு பந்தியம் பண்ணுகிறோம், அவருடைய மாம்சத்தை புசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறோம். இதெல்லாம் அந்த சிலுவையின் மேன்மை அல்லவா? எனக்கு எதிரான தலையெழுத்தை சிலுவை மீது ஆணியடித்தீர். எதிரியின் பாதையை பிடுங்கிக் கொண்டு இகழ்ச்சி ஊர்வலம் இழுத்து சென்றீர். அந்த சிலுவையே. எல்லாரும் அந்த சிலுவை நோக்கி பார்ப்போம். அதான் திருப்பு முனைங்க. அந்த சிலுவை தான் டர்னிங் பாயிண்ட். ஆண்டவரே, அந்த சிலுவை தான் நமக்கு திருப்புமுனை. ஆமாண்டவரே, என் வாழ்வின் திருப்பு முனை அந்த சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்பு முனை. அந்த சிலுவையே சிலுவையே என் வாழ்வின் திருப்பு முனை. அலங்கோலமாய் நான் கிடந்தாலும் அலங்கரிக்க இயேசு வந்தாரே. அலங்கோலமாய் நான் கிடந்தாலும் எரிகோ நகர் வீதியிலே கலங்கரிக்க இயேசு வந்தாரே. காயங்களாற்றும் வைத்திய கருத்தாய் வீசா. உங்களுடைய காயங்களை ஆற்றுகிற ஒரு நல்ல வைத்தியராக, உங்களை விசாரிக்கிற ஒரு நண்பராக, உங்களுடைய குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கிற ஒரு மன்னிக்கிற ஒரு மன்ன ஒரு மண் தயாளராய், தயாளனிவர் காயங்களாற்றும் வைத்தியர் கருத்தாய் விசாரி கருத்தாய் விசாரிக்கிற ஒரு சிநேகிதராக. யாருமே மன்னிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா ஆண்டவர் மன்னித்தார். மன்னிக்காத மனிதர்களை மன்னித்தார். மறக்கும் தயாளனாக ஒரு முறை கூட. ஆமாண்டவரே, காயங்களாற்றும் நம்ம காயப்பட்ட பகுதியை வைத்தியராக இருந்து, டாக்டராக இருந்து, அவர் நல்ல நண்பராக இருந்து நம்முடைய பாவங்கள், நம்முடைய தப்பிதங்களை மன்னித்தவர். நாம் மன்னிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர். மறக்கும் தயாளனிவர், உதவி செய்வார் யாரும் இல்லை என்று நீ கலங்க வேண்டாம். உதவி எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று கலக்கம் உனக்கு வேண்டாம். கர்த்தர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார், அவர் பக்தனின் தரிசனமாவார். ஆமென். இயேசுவை போல் யாரும் இல்லையே உன்னையும். அந்த இயேசுவை போல யாருங்க வருவாங்க? அவர் தான் நேசிக்கிறவர். ஆமென். நம்ம தனிமையில் இல்லை, இயேசு நம்மோடு இருக்கிறார். இயேசு நம்மோடு இருக்க இயேசுவை போல் யாரும் இல்லையே, உன்னையும் என்னையும் நேசிக்க. தனிமையில் இருந்தாலும் தனிமை இல்லை, இயேசு நம்மோடு இருக்க. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி. எவ்வளவு அற்புதத்தின் தேவன். அணைக்கும் கரங்களிலே. இதாங்க உண்மை. ஆ, நம்ம அணைக்கிற கரங்கள்ல ஒரு காயம் தழும்பு நினைத்து நாங்க நினைக்க முடியலையே. என் நெஞ்சமெல்லாம் உருகுதப்பா. என் இயேசு எவ்வளவு காயப்பட்டு ரத்தம் சொட்டு சொட்டாய் வடிந்த அந்த ரத்தத்தை நான் பானம் பண்ண போகிறேனே. எனக்கு மன்னிக்கிற ஒரு தயாளனா இல்லையே. என் மன்னிக்கிற குணம் எங்க போச்சுன்னு தெரியலையே. ஆமென். அதை நினைத்து பார்க்க நினைச்சு பார்க்கிறப்பா, உம்மை போல மாறணும். நெஞ்சம் நெஞ்சமெல்லாம் உருகுது. ஆமென். அதை நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதப்பா.
அப்படியே நெடுமுழங்கால நின்று கொஞ்ச நேரம், ஒரு அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எல்லாரையும் பந்திக்கு போறதுக்கு முன்பாக இயேசு கல்வாரியின் மாமலையோரமாக ஒரு கொடுமையான காட்சியை அவர் கொடுக்கும்படி வந்தாரே. அந்த தேவன் நல்ல கர்த்தர், அவர் உன்னதத்தில் வாசம் பண்ணுகிற கர்த்தர், அவர் ஜீவிக்கிற கர்த்தர். அவர் ஒருபோதும் அவர் இறந்து போனவர் அல்லங்க. ஆண்டவர் ஜீவனுள்ள கர்த்தரை தரிசிக்க வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த இந்த பாடல் நம்மை சந்திக்க வருகிறது. எருசலேமின் வீதிகளில் அவர் சிலுவை தூக்கி கொண்டு ஆண்டவர் ரத்தம் சொட்ட சொட்ட ரத்தம் வடிய வடிய நம்முடைய இல்லத்தை நம்முடைய உள்ளத்தை சுத்தம் பண்ண வந்தாரே. ஆண்டவரே, அந்த கல்வாரியின் மாமலை ஓரமாக நாங்க அந்த காட்சியை பார்க்கிறேன். ஆமாண்டவரே, கல்வாரி மாமலையோரம் கோடும் கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ, கல்வாரி மாமலையோரம் கொடுங்கோர காட்சி கண்டேன். ஆமாண்டவரே, கண்ணில் நீர் வழிந்திடுதே, கண்களை நீர் வழியுதப்பா, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ. ஆண்டவர் இயேசு எருசலேமின் வீதிகளிலாக நாம் இருக்கிற இல்லம் பக்கமாய் வருகிறார். இந்த ஆராதனையில் கலந்து கொள்கிற தேவ பிள்ளையே, உங்களை சந்திக்க உங்க இல்லத்தை வருகிறார். இரத்த வெள்ளம் கோலமிடுகிறதுங்க. ரத்தம் சொட்ட சொட்ட வடிந்து கொண்டிருக்கிறது. உங்க இல்லத்தை பரிசுத்தப்படுத்துகிறது. திருக்கோலம், அவருடைய புனித கோலம் நிந்தனையாய் நிந்தனையாய் உருக்குலைந்து சென்று விட்டார்களே. நாம் நல்லா இருப்பதற்காக நாம் வாழும்படி ஆண்டவர் சிதைக்கப்பட்டார், உருக்குலைக்கப்பட்டாரே. நினைத்து பார்ப்போமே. எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, எருசலேமின் ஆமாண்டவரே, இரத்த வெள்ளம் கோலமிட திருக்கோலம் நிந்தனையா ஒரு குலைத்து சென்றனரே, ஒரு கோலம் நிந்தனையாய் ஒரு குலைத்து சென்றனரே, ஒரு குலைத்து சென்றனரோ. கல்வாரி மாமலையோரம் ஆமாண்டவரே கொடுங்கோ காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வழிந்திடுதே. எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ. சிலுவையை தோளில் சுமந்து கொண்டு சிதறுகிற அவருடைய இரத்தத்தின் வேர்வை, சிறுமையடைந்த கோலம், நிந்தனையை பல சகித்து ஆண்டவர் அவர் சிதறிக் கொண்டுகிற இரத்தத்தோடு கூடிய வேர்வையை நமக்காக உதிர்த்து அவர் போன பாதையில் ரத்தம் வடித்து கொண்ட அந்த பாதை, அந்த பாதையை பாருங்க, அந்த கால்களை பாருங்க, நினைத்து பாருங்க, கொஞ்சம் நினைத்து பாருங்க. ஆண்டவர் உனக்காக எனக்காக நாம் நல்லா இருப்பதற்காக, குறைவின்றி வாழ மகிழ்ச்சியா இருப்பதற்காக அவர் சிறுமை அடைந்தாரே. சிலுவை தன் தோளதிலே சீதரோ தன் வேர்வையிலே, சிலுவை தன் தோளதிலே சீதரோ தன் வேர்வையிலே சிறுமை அடைந்தவரா நிந்தனை எனக்காய் சகித்தார், நிந்தனை எனக்காய் சகித்தார், நிந்தனை எனக்காய் சகித்தார். கல்வாரி மாமலையோர் கொடுங்கோர காட்சி கண்டே, கண்ணில் நீர் அணைந்திடுதே. எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ, எந்த மீட்பர் இயேசு இதோ. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி. நினைச்சு பாருங்க, அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி, என்னை நினைத்து பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அதை நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. என் உள்ளம் உருகுதையா, என் உள்ளம் உருகுதையா. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிற்காய் உம்முடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. கர்த்தர் எங்களுக்காக மன்னித்து சிலுவையில் ரத்தத்தை சிந்தினீங்கப்பா. எங்களுக்கு மன்னிக்கிற இதயம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்டு இன்னைக்கு முடித்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் மன்னிக்க வந்திருக்கிறோம். என் இயேசு பட்ட காயம் எங்களுக்காக அல்லவோ, நாங்கள் நல்லா இருப்பதற்காக. வாசியை துறந்தோம், வைராக்கியத்தை விட்டீங்கப்பா. எங்களுக்காக ஏழை கோலம் பூண்டீங்க, காயப்பட்டீங்க, நிந்திக்கப்பட்டீங்க, புறக்கணிக்கப்பட்டீங்க. அந்த இரத்தத்தை பருக வந்திருக்கிறோம். அந்த மாம்சத்தை நாங்கள் ஆண்டவரே சாப்பிட வந்திருக்கிறோம். நினைத்து பார்க்கிறோம், தேவன் எனக்குள் இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை மீண்டும் தந்து நான் வாழ, ஆண்டவரே மகிழ்ச்சியோடு வாழ எனக்கு கிருபை புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.